ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே இல்லை அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தேன் எனக்கு இவ்வளவு உறவுகளாக புதுசாக வந்த இவ்வளோ சப்ஸ்கிரைபர் தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்ததுக்கு. தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாங்க. உங்களோட ஒவ்வொருத்தவங்களோட கமெண்ட் படிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நைட்டெல்லாம் நீங்கள் பண்ண கமெண்ட்டுக்கெல்லாம் நான் ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தேன். நான் நினச்சி பார்த்துருப்பேன், யாராச்சும் நம்மளுக்கு கமெண்ட் பண்ண மாட்டாங்களா நம்மளுக்கு ரிப்ளை கொடுக்குறதுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய உறவுகள் வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை எப்படிங்க கொண்டாடாமல் இருக்க முடியும்? அதனால தான் ரொம்ப ஸ்வீட்டான இங்கே கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான இந்த அப்பம் செய்கிறேங்க. டேஸ்ட்டாக இருக்கும். சபரிமலைக்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே அரவணை பாயசத்து கூட இந்த குட்டி குட்டி அப்பம் கொடுப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. அதுதான் நம்ம செய்ய போகிறோம். அப்புறம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. அதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அதை கமெண்ட்டாக சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவாக பண்ணலாம். எனக்கு வந்து பெருசாலாம் வீடியோ எடுக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது. என்னோடய ஃபோனில் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். கிளாரிட்டியாக வீடியோ இருக்குமா இருக்காதா இதெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் என்னோடய குறைகளை எல்லாம் பார்த்துட்டு என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னோடய வீடியோ எல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களானவங்க எல்லாத்துக்குமே என்ன மனதளவில் நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணி உங்கள் கொஸ்டினை கேளுங்க. நம்ம அதுக்கு வீடியோவாக ஆன்சரில் நான் சொல்கிறேன். உங்களை எல்லோரும் நேராக சந்திக்க முடியாது, அதனால் இப்படி நான் வீடியோவிலேயே உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் முக்கியமான விஷயம், நிறைய பேர் இங்கே வரட்டானெல்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக வாங்க. அதனால என்ன, நீங்கள் எல்லோரும் வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, மிளகு தர்றீங்களா அப்படின்னு. கண்டிப்பாங்க, உங்களுக்கு தராமல் யாருக்குங்க நான் கொடுக்க போகிறேன்? நீங்கள் வந்துட்டு என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே மிளகு அனுப்பிச்சு வைக்கிறேன். அதனால என்னங்க, உங்களுக்கு தர்றேன், கண்டிப்பாக தர்றேன். செடியெல்லாம் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்க முடிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொரியர் பண்ணி தர்றேன். அப்புறம் மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை எனக்கு பண்ணுங்கள். என்னென்ன கேள்வி நீங்கள் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும், எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேங்க. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த கேரளாவில் இந்த மலை கிராமம், சுற்றி காடு, மரம், கொடி, செடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான், என்னோடய குழந்த, பாப்பா, பையன், என்னோடய ஹஸ்பண்டு, நாங்கள் 4 பேரும். அப்புறம் மாடு, தோட்டம், கோழி, பூனை, இந்த மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும், சொல்லணும், காமிக்கணும் அப்படியெல்லாம் நானும் ஆசைப்பட்றேங்க. அதனால் மறக்காமல் உங்கள் கொஸ்டினை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.